வணக்கம். தமிழணியோடு இணைந்திருக்கின்றோம். உங்களோடு தமிழணி நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்து கொள்கின்றார் வின்சென்ட் போல் அவர்கள். வணக்கம் வின்சென்ட் போல் அவர்களே.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய செய்திகள் பற்றிய பார்வைதான். குறிப்பாக முதலில் இலங்கையில் நடைபெறுகின்ற முக்கியமான முதன்மையான செய்திகள், பல செய்திகள் பேச வேண்டிய செய்திகளை பேசாமல் விட்டிருக்கலாம். ஆனாலும் சில முக்கியமான விடயங்களில் முதலாவது வரவு செலவு திட்டம். இரண்டாவது உங்களுக்கு தெரியும் நிறைய துப்பாக்கி கொலைகள், அதை விடுத்து யாழ் வடக்கு கிழக்கு பகுதிக்கான நிதி ஒதுக்கீடுகளில் பெரிய அளவிலான மாற்றம். முதலில் வரவு செலவு திட்டம் பற்றிய உங்களுடைய பார்வை. இதுவரை காலமும் பல கட்சிகள் வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தன. ஆனால் இந்த ஆண்டு சற்று வித்தியாசமான ஒரு வரவு செலவு திட்டமாக பார்க்கப்படுகின்றது. நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
எந்த இல்லை, நான் மொத்தமாக வரவு செலவு திட்டத்தை பற்றி இங்கே பேசலாம்னு தெரியல. ஆனால் வரவு செலவு திட்டத்தில் வந்து தமிழர் பகுதிகளை இலக்கு வைத்து அல்ல வந்து தமிழர் பகுதிகளை மேம்படுத்தியே தீருவோம் என்ற வகையிலே நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. கிழக்குக்கும் சரி வடக்குக்கும் சரி நிறைய நிதிகள் குறிப்பாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக யாழ் வடக்கு பகுதிகளிலே வீதிகள் புன புனரமைக்கப்படாமல் இருக்கின்றன என்பது குறித்து அதற்காக தனியே நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் கிழக்கு பகுதிகளிலுமே அந்த வீதிகள் குறித்த கவனம் எடுக்கப்படுகிறது. அது வீதி எதற்குன்னு சொன்னால் வீதிகள் தொடர்பு சமூக வலைத்தளங்களால் மக்கள் தொடர்பில் இருக்கிறார்கள். மக்கள் நேரடியான தொடர்புகளை பேணுவதற்கு மிகச் சிரமத்தில் இருக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ அந்த வீதிகளால் வீதிகள் புனரமைப்பு அல்லது பாலங்கள் சீரமைப்பு போன்றவை வரவேற்கப்பட வேண்டியதுதான் எல்லாம் நடந்து முடிந்தால் அந்த வகையிலே. அதே போல தமிழ் பகுதிகளுக்கு வேறு வேறு திட்டங்கள் நிறைய கரிசனையோடு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து செயலாக்கப்படும் போது முழுமையாக நடைமுறைப்படுத்தினால் நன்மைதான். அதே போல ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் தனித்தனியாக ஒதுக்க ஒதுக்கி இருக்கிறார்கள். அதே அந்த வகையிலே ஒதுக்கப்பட்டவையும் தமிழ் பகுதிகளுக்கு இருக்கு. ஆனால் தமிழ் பகுதிகளுக்கு என்று சிறப்பாக தனித்து நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம்தான்.
யாழ் நூலகத்துக்கு மிக பெருமளவிலான தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், முன்பு அரசுகளுக்கு இது வடக்கு கிழக்குக்கு வடக்கு மாகாணத்துக்கு நிதி ஒதுக்கிய பணத்தில் திருப்பி அனுப்பப்பட்டதாக கூட கூறியிருந்தார்கள்.
ம்.
இது முழுமையாக பயன்படுத்தப்படும் என்று நம்புகின்றீர்களா? சரியான திட்டமிடலோடு இந்த வட கிழ வடக்கு மாகாண சபையோ அல்லது கிழக்கு மாகாண சபையோ இயங்கிக் கொண்டிருக்கிறதா?
இல்ல, வடக்கு மாகாண சபை இயங்க இல்லை, இல்லையே, மாகாண சபை இல்லை.
இல்லை.
பிரதேச சபை அந்த பழைய பிரதேச இப்ப பிரதேச சபை தேர்தல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் வர இருக்கிறது. வந்த பிறகு அவர்கள் அதாவது இந்த ஒதுக்கப்பட்ட நிதியில் பிரதேச சபைகளுக்கு ஊடாக செலவிடப்படக்கூடிய தொகைகளுக்கு பிரதேச சபைகள் பொறுப்பேற்று செய்யும். ஆனால் நாங்கள் கடந்த காலத்தில் கண்டிருக்கிறோம், அந்த வரவு செலவு திட்டத்தை எதற்கு எப்படி செலவு ஆக்குவது என்பது குறித்து ஒருங்கிணைந்த கருத்து இல்லாமல் யாழ் பகுதியில் உள்ள பிரதேச சபைகள் சண்டை போட்டுக் கொண்டதையும் பார்த்திருக்கிறோம் நாங்கள், மாநகர சபை போன்றவையும்.
ம், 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 ம்.
அதே நேரம் இந்த ஆளுநர் இப்பவும் திரும்பவும் சொல்லியிருக்கிறார், பலதரம் சொல்லுகிறார், நாங்கள் வரும் பணங்களை முறைப்படி முழுமையாக செலவு செலவு செய்ய வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்று. அப்ப அந்த வகையிலே ஒரு ஒரு விழிப்புணர்வும் இருக்கிறது இப்போது. நான் நினைக்கிறேன் கொஞ்சம் மக்கள் கண்காணிப்பு அல்லது வந்து பொது குழுக்களின் கண்காணிப்பு அல்லது பரஸ்பர சிவில் சமூகம், மக்கள் சமூகம், சமூக குழுக்கள் கண்காணிக்கும் அளவிலே இருக்கின்றன.
ம்.
அதுக்கு முன்பு இருந்த மாதிரியாக இப்ப டக்ளஸ் தேவானந்தா போன்ற மாதிரியான அடாவடித்தனமாக அனைத்தையும் கட்டுப்படுத்தும் ஆட்களின் கைகள் அற்று போயிருக்கின்றன. இப்படி பல நல்ல சூழல்கள் இருக்கிறது. அதனால் அவர்கள் பயன்படுத்துவார்கள் என்று நம்புவோம்.
சரி, இப்பொழுது அது இருக்கட்டும். இந்த தொகையை விடுத்து இன்னொரு பக்கம் பார்க்க போனால், அந்த தையிட்டி விகாரை பற்றி மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்டது, மக்கள் போராட்டம் என்று கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரம் அரசியல்வாதிகள் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த தையிட்டி விகாரம், அந்த விகாரை இடிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை தமிழ் மக்கள் பகுதியில் அல்லது தையிட்டி மக்களால் முன்வைக்கப்படுகிறது. தை இந்த ஒரு புத்த விகாரியை இடிப்பார்கள் என்று நாங்கள் நம்பலாமா இந்த இப்படிப்பட்ட ஒரு அரசிடம் இருந்து? அந்த நம்
அது அப்படி ஒன்று நடக்கப் போவதில்லை. அது கட்டும் போதே சில முறைப்பாடுகள் இருந்தும் அதை அவர்கள் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அந்த நேரம் இருந்த கோத்தபாய மகிந்த அரசுகளின் ஊடாக அவர்கள் அதை செயல்படுத்தினார்கள். அந்த பகுதி இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தபடியால் இராணுவத்தினர் என்ன வலுக்கட்டாயமாக நின்று கொண்டு அதை செய்தார்கள். ஆனால் அரச அதிபர்கள் போன்றவர்களை கூட்டிக் கொண்டு போய்த்தான் அத்திவாரங்கள் இடப்பட்டன. அப்படி இருந்தும் அந்த நிலங்கள் சரிபார்க்கப்படவில்லை. அந்த நிலங்கள் தனியாருக்கு சொந்தமானவை என்பது என்பதற்கான முறைப்பாடுகளும் வைக்கப்பட்டிருந்தன. அனைத்தும் நடந்துமே இப்படி ஆயிருக்கிறது.
ம்,
அது ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்கள் மிகப்பெரிய மக்கள் போராட்டம் என்று சொன்னதிலே ஒரு திருத்தம் என்னன்னு சொன்னால், அதிலே ஒரு நாலஞ்சு பேர் வந்து இந்த கஜேந்திரகுமார் கட்சியினர் எப்போதும் வந்து நின்று போராட்டம் செய்து கொண்டிருப்பார்கள். ஒரு ஒரு நாள் ஒரு இறுதி நிலையான போராட்டம் மாதிரி நடந்தது. அந்த நேரத்திலே நிறைய மக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
ம்.
அது அதுக்கு பேருந்துகளிலே அங்கஜனும் டக்ளஸ் தேவானந்தாவும் ஆட்களை அனுப்பி அந்த போராட்டத்தை அவ்வளவு பலமான மக்கள் தொகையோடு நடத்தினார்கள். அது வந்து கஜேந்திரகுமார் திரட்டிய மக்கள் அல்ல. அந்த ஒரு நாள் மட்டுமே நிறைய மக்கள் வந்தார்கள். அதுக்கு முன்பும் அல்ல பின்பும் அல்ல. அதுக்கு முன்பும் பின்பும் நாலு பேர் கொண்ட ஆட்கள் அவர்கள்லாம் நின்றார்கள்.
ம்.
அது ஒரு அரசியல் ஸ்டண்ட் என்று சொல்லுவாங்கல்ல, அது அதுவாகத்தான் நான் பார்க்கிறேன். கஜேந்திரகுமாருக்கு இப்படியான எதையாவது ஒரு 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 தீவிரத்தை காட்டக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொண்டு தான் அவர் தன்னுடைய கட்சியை தக்க வைக்க வேண்டிய நிலையில இருக்கிறார். இப்ப பார்த்தீங்கன்னா செம்மணி மனித என்ன மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதிலேயும் போய் பார்த்து கொண்டு நிற்கிறார்கள்.
ம்.
எதையாவது ஒன்றை நோண்டி லை என்ன வெளிச்சத்தில் நின்று எதையாவது சொல்லி கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருக்கிறது. ஏன்னா அவருடைய கட்சி வந்து ஒரு பரந்த அளவிலான கட்சி இல்லை, ஒரு குடும்ப கட்சி. அதுல அந்த கட்சிக்குள்ளே எந்த கட்சி தேர்தலும் நடக்கிறது இல்லை.
ம்.
பொருளாளர் செயலாளர் அப்படி இருப்பதும் பேச்சாளர் இருப்பது மாதிரியும் தெரியவில்லை. அந்த கட்சி மொத்தமுமே பொன்னம்பலம் தான். அப்ப அந்த பொன்னம்பலத்தாருக்கு தேவையான ஒரு ஸ்டண்டுக்கு அப்பப்போது அவர் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொள்வார். அது அதுதான் இது.
ம்ஹ்ம்.
இந்த மற்றபடிக்கு இந்த விகாரைக்குரிய நிலங்கள் தையிட்டியிலே யார் மக்களோ அவர்களுக்கு திருப்பி வழங்கப்பட வேண்டும், அல்லது அதுக்கான ஒரு பெருந்தொகை இழப்பீட்டை கொடுக்கும்போது சில நேரம் அந்த மக்களை அதை ஏற்றுக்கொண்டு விடுவார்கள்.
ஆமா.
வழக்கம்
அது அந்த ஆளுநர் கூறியிருந்தார். நாங்கள் அவர்களுடன் பேசியிருந்தோம். அவர்களுக்கு கொடுப்பனவு கொடுப்பதற்கும் அவர் காப்புறுதியாக கொடுப்பதற்காக முடிவுகள் செய்யப்பட்டிருக்கிறது என்று. ஆனால் அதை அரசியல்வாதிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அதில் வந்து இல்ல, அதில் அப்படி ஒரு எளிதாக அந்த சிக்கலை முடி மூடி மண்மை போட்டு மூடி முடிக்க முடியாது. அது வந்து அதுல ஒரு எட்டு ஏக்கருக்கு கிட்ட பிடிச்சிருக்கிறார்களாக்கும். அது அந்த அந்த விகாரை மே வேணுமானால் ஒரு ஏக்கர் அளவில் இருக்கும். அப்ப அந்த மீதி உள்ள இடங்களையும் விடுவிக்கலாம். இது வந்து இந்த இராணுவத்துக்கு ஊடான தமிழர் நிலப்பகுதி ஆக்கிரமிப்பாத்தான் அதை பார்க்க வேணும். அதை அது மறு
அதில் மாற்றமில்லை, அதில் மாற்றமில்லை. ஆனால் இவர்கள் இப்படி கட்டப்பட்ட ஒரு விகாரையை உடைக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கும் பொழுது இவர்கள் உடைப்பார்களா, உடைக்கக்கூடிய அனுமதியை தருவார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கல்ல.
இல்ல, உடைக்க யாரும் அனுமதி கொடுக்க போற போவதில்லை.
ம்.
வலுக்கட்டாயமாக உடைக்க முடியாது. என்றால் அது இன்னும் இராணுவம் சுத்தி இருக்கிற பகுதி, சுத்தியும் சுத்தியும் எல்லா பக்கமும் எல்லா எல்லைகளிலும் இராணுவம் இருக்குது.
ம்.
உம் யாரும் போய் அப்படி எதுவும் செய்து விட முடியாது. ஈவன்
அப்படி செய்ய முடியாது என்று தெரிந்து கொண்டும் எதற்காக வீணான இந்த விரயமான மனித வலு விரயப்படுத்தப்படுகிறது?
அதான் சொன்னேனே, அது மனிதவள ஒரு நாள் தான் அது நடந்தது.
எதற்காக?
அது என்ன காரணம்னு தெரியவில்லை. டக்ளஸும் அங்கஞ்சனும் ஆட்களை அனுப்பி வைத்தது. மற்றபடிக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தாரின் ஸ்டண்டு தான். அவற்றை ஸ்டண்டில் நாலு பேர் போய் நிற்பார்கள், வீடியோ எடுப்பார்கள், போடுவார்கள். இதுதான் அவன் அது இது இந்த இது கொஞ்சம் இப்ப பாருங்க,
ம். ஆனா இதே இதே அவர் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள், பேசுகின்ற வாய்ப்பு இருக்கின்ற போது பேசுகின்றார் தானே.
பாராளுமன்றத்துல பேசலாம். இங்க வந்து ரெண்டு கொடி பிடிக்க தேவையில்லையே. அது விஷயத்தை அப்ப இருந்தே எடுத்துக்கொண்டு போகலாம்.
ம்.
அவர்களுக்கு ஏதாவது ஒன்று தேவை, அதை வச்சுக்கொண்டு எப்ப நீங்க அந்த கட்சியை பார்த்தீங்கன்னா அவன் கடந்த காலம் முழுக்க இப்படிப்பட்ட செயல்பாடுகளை தான் இருக்கும்.
ம்.
இப்ப இது நீங்க இப்ப பாத்தீங்கன்னா அண்மை ஒரு நாலஞ்சு நாட்களாக அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தென்னிலங்கையில துவங்கினதுல இருந்து ஆஹ் அதுக்கு பிற்பாடு இந்த விகாரை சம்பவம் பத்திரிகைகள்ல இல்லை இல்ல செய்தியில இல்லை.
ம். ம். பேசுபொருள் இல்லாமல் பேசுகிறது.
ம்.
ம்.
அதைத்தான் நான் கேட்டேன். அடுத்து இது இது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் புதிய செயலாளர், உதவி செயலாளராக சுமந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரம் இந்த கஜேந்திரனுடைய கட்சி அவர்கள் கூட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட போக இருப்பதாகவும் கேள்விப்படுகிறோம். அதை பற்றி என்ன பார்க்கிறீர்கள்?
அது பேச்சுவார்த்தை இல்லை, அது கஜேந்திரன் இந்த ஸ்ரீதரன் அப்படி ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து இருந்தோம். முதல்ல கஜேந்திரன் தான் அந்த அதான் கஜ பொன்னம்பலம் கஜேந்திர பொன்னம்பலம் தான் அந்த கோரிக்கையை விட்டிருந்தார். நாங்கள் சேர்ந்து இந்த அரசியல் யாப்பு பற்றி ஒரு முடிவெடுக்கணும், எங்களுக்கு என்ன தேவை என்று. அது இது அதற்கு வந்து எல்லாரையும் வர சொல்லி, அதாவது இவர் இப்படி கோரிக்கை தான் முந்தி அடித்து கொண்டு வைப்பதனால் அப்படி ஒரு குழுவை உருவாக்கும் போது அந்த குழுவுக்கு நான் தான் ஏற்படுத்தினேன், நான் தான் என்ற அந்த அதன் முன்னோடி நான் என்ற அளவிலே ஒரு அடையாளத்தை காட்ட விரும்புகிறார். திரும்பவும் அவருடைய ஸ்டண்டு தான். ஒரு நிமிஷம்.
ம் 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 இந்த தமிழ் தேசிய கூ ம்
இல்ல இல்ல அது அது இன்னும் முடியல பாரு, நீங்க கேட்டு.
ம்
அப்ப அதுக்கு அவர் அந்த கடிதத்தை அனுப்பி போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முதல் சி வி கே சிவஞானம் ஐயா வீட்டுக்கு போய் சந்திச்சு பிறகு அவர்கள் ரெண்டு பேரும் வந்து பேசி எல்லாம் நடந்தது. அதுக்கு பிற்பாடு களுவாஞ்சிக்குடியிலே சாணக்கியன் வீட்டிலே நடந்த தமிழரசு கட்சி பொது குழு கூட்டத்திலே அவர்கள் என்ன புதிய ஒரு செயலாளரை தேர்வு செய்ய, ஏனென்றால் சத்தியலிங்கம் பாராளுமன்ற பணிகளில் தான் இருப்பதால் கட்சி பணி பார்க்க முடியாது என்ற அளவிலே அவர் விலகுகிறார்.
ம் ம்
விலகும் போது சுமந்திரனை கட்சியின் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்ப இதிலே தமிழரசு கட்சி பற்றி ஒரு ஒரு நிலைமையை பார்க்கணும். இந்த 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 தலைவருக்கான தேர்தலில் நடந்த குளறுபடிகள் தொடர்பாக வழக்கு திருவண்ணாமலையில் இருக்கிறது. அந்த வழக்கு சமாதானம் போக வேண்டிய நிலையில் இருந்த வழக்கை ஊதி பெரிதாக்கி குதாசனன் ஸ்ரீதரனும் அந்த வழக்கு தொடர்ந்து இழுபறிக்கு நிலைக்கு போய்விட்டது. ஆக கடந்த காலத்திலே மாவையர் இருக்கும் காலத்திலே பத்து ஆண்டுகள் அவர் எப்படி தலைமை பகுதியில் இருந்தாரோ அதே போல இந்த இடைக்கால தலைவராக சி வி கே சிவஞானம் இருக்க போகிறார். வழக்கு இன்னும் பத்தாண்டுகள் தொடர போகிறது. சுமந்திரனும் செயலாளராக இருக்க போகிறார். அப்ப கட்சி அவர்களுடைய கையிலே போய்விட்டது.
ம்
ஸ்ரீதரன் வந்து தயிர் முட்டியை போட்டு உடைத்த மாதிரி இந்த கட்சியில இருந்து கொண்டு போதாக்குறைக்கு கஜேந்திரனோடு சேர்ந்து கொண்டு நிற்கிறார். பல இடங்களிலே அங்கே கூட்டம் போடுகிறார். ஆக எதிர்காலத்திலே ஸ்ரீதரன் கஜேந்திரனோடு சேர்ந்து வெளியேறும் வாய்ப்பு இருக்கிறதா என்ற அளவுக்கு கூட ஐயங்கள் இருக்கின்றன.
இப்பொழுது நீங்கள் கூறுகின்றதை பார்த்தால் அவர்கள் பிரிந்திருக்க வேண்டும் என்று யோசிக்கிறீர்களா? அல்லது அவர்கள் ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் மக்கள், தமிழ் மக்கள், ஒரு தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை, தமிழ் தேசிய உணர்வை தொடர்ந்து இவ்வளவு காலமும் போராடியதற்கு அந்த இதை வளர்த்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அல்லவா?
யார் அவர்கள்னு சொல்றீங்க?
இப்பொழுது ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் மற்றும் ஏனைய கட்சிகளோடு இணைந்து செயற்பட்டால்.
இல்ல, அது கூட்டமைப்பிலிருந்து முதல்ல வெளியே போனதே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக எல்லா கட்சியிலும் இருக்கைக்குள்ள வெளியில போனதே கஜேந்திரகுமார் தானே.
ம் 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 இல்லை, இப்பொழுது அதை சில வேளைகளில் திரு திருந்தி சில வேளைகளில் அவர் திருந்தி வரலாம் தானே, திருந்தி இதை செய்யலாம் சரியாக.
இப்ப இப்ப திரும்ப வந்து திரும்ப ஆ? ஆமா, திருந்தி வந்தா அப்ப கூட்டமைப்பை திருப்பி கட்டுவோம் என்றெல்லாம் கேட்கணும். இப்ப புதுசா எதுக்கு அமைப்பு கட்ட வர? இது எல்லாமே பாருங்கள் கஜேந்திரகுமாருடைய அரசியல் போக்கு தான்.
ம்.
அது அது வளர்த்து தொடர்ந்து இது நடக்கும். இதே மாதிரி இன்னொன்று நடக்கும். இப்ப என்ன சொல்ல வரேன்டா, இப்ப நீங்கள் உங்களுக்கு அடுத்து இங்க சங்கு க சங்கு சின்னத்திற்கு கீழே பிரதேச சபையிலே இந்த புளொட்டெலோ இபிஆர் இபிடிபி இபிஆர்எல்எஃப் மற்றது என்ன ஸ்ரீகாந்தா, ஐங்கரநேசன், விக்னேஸ்வரன் இருக்கிறார் தெரியால, இவை எல்லாம் சேர்ந்து ஏழு எட்டு பேர் பொதுவாக பிரதேச சபையிலே சேர்ந்து நிற்கிறார்கள் என்ற அறிவிப்பு வந்திருக்கிறது.
ம். ம். ஏதோ.
அப்ப அது ஒரு பக்கம் அங்கே கூட்டணி இருக்கு. அப்ப கஜேந்திரகுமார் போய் அவையோட சேரலாம் தானே, சேருகிறார் இல்லை?
ம், ம், ம். ஆ, இவர்கள் வாக்கு ச- என் வாக்கு
ஆ ஆ கஜேந்திரகுமார் தனி அடையாளத்தோடு தனக்கு தந்த குடும்ப கட்சிக்கு வாக்கு சேர்க்கிறதுக்கு சண்டை அடிப்பார். இருக்க இந்த கட்சிகளாவது ஒரு நிறுவனம் சார்ந்த கட்சிகள்.
ம், ம்.
இப்போது நான் சொன்ன சங்குக்கு கீழே நிற்க போகிறவர்கள்.
ம்.
கஜேந்திரகுமார் மட்டும்தான் தனி ஒரு குடும்ப கட்சி.
ஆமா, அதை கட்சியில் நீண்ட காலம் எங்களுடைய தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அவர்கள்
இல்ல இல்ல அது ஓ நீண்ட காலம் ஒரு ச ஒரு ஒரு இருபதாயிரம் இருபத்தையாயிரம் வாக்கு வந்து கொண்டே தான் இருக்கும்.
ம், ம், ம். அது சரி. இப்பொழுது அஹ், இலங்கையில் இது இதை விடத்து அஹ், உங்களுக்கு தெரியும் இன்றைய பொருளாதார நிலை இலங்கையில் அஹ், ஒரு மாற்றம் அடைந்து கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. உண்மையிலே மாற்றம் அடைகின்றதா? அஹ், ஒரு வளர்ச்சி தெரிகிறதா? இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி அல்லது இந்த பண சந்தையில் வ- ம- வருமா அந்த ஒரு ஒரு உறுதியான தன்மை இருக்கிறதா? நீங்கள் எப்படி?
இல்ல, ஒரு குறைந்தது ஒரு காலாண்டாவது ஆகணும் நீங்க தொடர்ந்து பார்த்து கொண்டு வருவதற்கு பொருளாதார ரீதியான மாற்றங்களை.
ம், இல்லை என்றால் உலக நிதி பங்களிப்பிலும் அஹ், கணிசமான அளவு உதவிகளை வேறு வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. நீங்கள் அதை எப்படி பார்க்கிறீர்கள்?
ஆமாம், ஆசிய வங்கி, உலக வங்கி, ஐஎம்எஃப் எல்லா இடமும் இருந்து நிதிகள் கிடைக்கின்றன. நிதிகள் கிடைத்து அவர்கள் ம், அரசு செலவினங்களாக அவற்றை பயன்படுத்துகிறார்கள். அது நாட்டுக்கு வரும்படி அல்ல, அது செலவு.
ம்.
அது இனி அதுக்கு வட்டியோடு சேர்த்து திருப்பி செலுத்த வேண்டிய நிலை இருக்கும். இப்ப இந்த அரசு வந்து இப்போதான் வரவு செலவை அறிவித்திருக்கிறது. அதன் பிறகாக செயற்திட்டங்கள் செயற்படுத்தப்பட வேண்டும். அந்த செயற்திட்டங்களிலே நிறைய பார்த்தால் கொடுப்பனவுகளாக தான் இருக்கின்றன. இந்த மக்களுக்கான என்ன சொல்ற, அந்த வெளிநாடுகளுக்கு இருப்பவர்களுக்கு கொடுக்கப்படும் சமூக உதவி போல அங்கே பல வகை கொடுப்பனவுகள் இலங்கையில் இருக்கின்றன. ஏறக்குறைய அது ஒரு பதினையாயிரம் வரைக்கும் இருந்த ஆட்களுக்கு இருபத்தையாயிரம் மாசத்துக்கு அந்த அஸ்வசுகமாவா அதை போன்ற கொடுப்பனவுகள் கொடுப்பதற்கெல்லாம் முடிவெடுத்திருக்கிறார்கள்.
ம்.
ஆக இது அனைத்துமே செலவினம். அப்ப செலவினத்துக்கு இலங்கையில் வருமானம் ஈட்டக்கூடிய வழிமுறைகள் என்ன என்று பார்த்தால் உல்லாச பயணத்துறையும் பெருந்தோட்ட தொழிலும்
ம்.
மிஞ்சி போனால் கொஞ்சம் மீன்பிடியும் அந்த சிறிய சிறிய பயிர்கள் ஏற்றுமதியும் கணக்கிலே கொள்ளலாம்.
ம், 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 ம்.
அந்த
பெரிய அளவிலே இவர்கள் பெருந்தோட்ட பயிற்சியை எடுத்து வரப்போவதாகவும் அவர்களுக்கான சம்பள அதிகரிப்பை மேற்கொண்டிருப்பதாகவும் இப்போ இந்த வரவு செலவு திட்டத்தில் கூறப்பட்டிருந்த போது
பாருங்க, செயல் செயல்பாட்டு அளவிலே இலங்கையிலே இன்னும் உற்பத்தி நிலையை நோக்கி நாங்கள் செய்ய வேண்டிய வேலைகளுக்கு சரியான திட்டத்துக்கு இலங்கை நகரவில்லை. இப்ப இவங்க புதுசா தான் வந்தார் வந்தாலும் நீங்க பாருங்க, நெல் விளைச்சல் செய்து அறுவடை செய்வதற்கு உரிய பாதுகாப்பு வழிமுறைகள் இல்லை.
ம். ம்.
யானைகள் வந்து பயிர்களை அழிக்கின்றன. கொள்வனவு செய்யப்பட்ட நெல்கள் முறையாக வாங்கப்பட்டு சந்தைப்படுத்தப்படவில்லை. அதிலே இப்ப நிறைய அந்த நெல் இடைநிலை தரகர்கள் நெல்லை பதுக்குவது போன்றவற்றிலே இப்ப கையை வைத்திருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா இலங்கை சுத்தி நாலு பக்கம் கடலால் சூழப்பட்ட இலங்கை உப்பை இறக்குமதி செய்கிறது.
ம். ஆமா. அது
உப்பு உற்பத்தியை பற்றி எந்த கவலையும் இல்லை. கேட்டால் மழை என்பார்கள். ஏன் தூத்துக்குடியிலேருந்து தான் மழை பெய்யும், அங்க உப்பு விளைய இல்லையா? உப்பு விளைவிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குதானே.
ம்.
மழை வந்தா மழை அழிஞ்சு
பரந்தனில் உப்பு விளைவிக்கப்பட்டது தானே முந்தி ஒரு காலம்.
ஆனையிறவு ஆனையிறவு உப்பளம் ஆனையிறவு உப்பளம் வந்து அந்த உப்பளத்தை செயற்பாட்டாக ஆக்கி விட்டார்கள்.
உப்பளம். ம்.
அந்த மாதிரி நாடு முழுவதும் அந்த உற்பத்தி நிலைகளை ஊக்குவிக்கவில்லை. தேவையில்லாத பிரச்சனைகளை தேவையில்லாதவற்றை நோக்கி கையை நீட்டிக்கொண்டு ஆளையால் குற்றம் சாட்டி கொண்டு அது இப்ப வருகிறார்கள், பட்ஜெட் போடுகிறார்கள், செலவழிக்கிறார்கள் என்பதில்லை. நாட்டிலே வருமா வருவாய்க்கு என்ன செய்கிறார்கள்? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, அதான் நான் இன்னொரு வகையில சொன்னேன், இந்த குற்றச்செயல்கள் எல்லாம் நடக்கிறது.
ம். ம்.
அவர்களுக்கே வெளிப்படையாக தெரியுது, இராணுவத்திலே இருந்து விலகி போனவர்கள் தான் குற்றச்செயல்களில் ஈடுபடுகிறார்கள்.
இல்லை, ஆயிரக்கணக்கான அது ஆயுதங்கள், குண்டுகள், இ- இ- இராணுவத்தினுடைய குண்டுகள், ஆ, துப்பாக்கிகள் தான் அவர்களுக்கு கையில் கிடைத்திருப்பதாகவும் இதற்கான ஏற்பாடுகள் சென்ற அரசுகளின் ஊடாகத்தான் அவர்களுக்கு சென்றது என்றும் கூறப்படுகிறது.
அது சென்ற அரசுகளின் காலங்களில் அவர்களுக்கு ஊடாக இல்லை. இந்த பாதாள குழுக்களை தங்கட தங்கட தேவைக்கு சில அரசியல் கட்சிகளோ அரசியல் தலைவர்களோ பயன்படுத்த முனையலாம். அதன் காரணமாக இது நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப என்ன சொல்ல வருகிறேன் என்னென்றால்,
ம்.
இப்ப இராணுவம் தேவையற்ற வகையிலே அதிகமாக நாட்டில் இருக்கிறது. இந்த இராணுவத்தின் ஒரு பகுதியை உற்பத்தியை நோக்கி திசை திருப்பலாம். அங்கங்கே தமிழர் பகுதியில் பிடித்து வைத்திருக்கும் முகாம்கள், இராணுவ முகாம் மட்டுமில்லை, படை முகாம்கள், பல படைகளின் முகாம்களில் அவர்களை வெட்டியாக வைத்து சாப்பாடு போட்டு புல்லு வெட்டி கொண்டிருப்பதற்காக உற்பத்தியை நோக்கி அவர்களை திசை திருப்பலாம். அது செய்யவில்லை. செய்ய இப்ப வந்து இந்த அரசு செய்ய வேணும்னா அதைத்தான் முதல்ல செய்திருக்கணும். அந்த இடத்துக்கு கை வைக்கவே இல்லை. அதன் வெளிப்படை என்னென்றால், இதே மாதிரி ஒரு குறைந்த வருமானத்தில் இருக்கும் ஒரு இராணுவத்தினர் வெளியிலே வரும்போது அவர்களுக்கு என்ன வருவாய்? அப்ப அவருக்கு என்ன தெரியும்? சுடத் தெரியும். அவருக்கு என்ன செய்யும்?
ம்.
அதிகாரம் தெரியும். யாரோட போய் ஒட்டுவார்? ஒரு என்ன பாதாள உலகமோ அடியாளோ அந்த மாதிரியான ஒரு நிலையில போய் சேர்ந்து கொள்கிறார்.
ம்.
நேற்று கொச்சி கடையில ஒரு அப்பாவியை சுட்டது கூட ரெண்டு இராணுவத்தினர்.
ம்ஹ்ம்.
அப்ப தொடர்ந்து இராணுவ தப்பியோடுகிற இராணுவத்தினர் இதை செய்கிறார்கள். அப்ப இதை பார்க்கணும். ரெண்டாவது வந்து கார்மெண்ட், அதாவது என்ன ஆடை உற்பத்தி துறையிலே இலங்கை ஒரு முன்னணியிலே இருந்து கொண்டிருந்தது. அதை தனக்கு கமிஷன் கேட்டு கோத்தபாயா, பசில் ராஜபக்ச போன்றவர்கள் நாட்டை விட்டே விரட்டி விட்டார்கள்.
ம்.
யாருமே அங்கே வந்து முதலிட்டு அந்த வேலை வாய்ப்பை வழங்குவதற்கு தயாராக இல்லை.
ம்ஹ்ம்.
சொல்றது அந்த சுதந்திர வர்த்தக வலயம் என்று விமான நிலையத்துக்கு பக்கத்து பகுதிகள் எல்லாம் சீரழிந்த நிலைக்கே போய் கொண்டிருக்கின்றன. அப்ப இந்த பக்கங்களை மனித வளம் இருக்கிறது இலங்கையில, அதை பயன்படுத்த வேணும்.
ம்.
கடல் வளம் இருக்கிறது, இயற்கையாக விவசாயம் சார்ந்திருக்கிறது, இவற்றை பயன்படுத்தி நாட்டுக்கு வருவாயை பெருப்புவ பெருக்குவதை நோக்கி நாடு நகர வேண்டும்.
ம்.
அது தெரியல அந்த அளவுக்கு விஷயம்.
ம். ம். இப்ப வடக்கு கிழக்கும் க- சுத்த வேற கடல் தான் இருக்குது. நாங்கள் மாதலோ காங்கேசன்துறையிலோ அல்லது சம்பித்துறையிலோ எங்கேயாவது ஒரு இடத்தை உப்பளம் உருவாக்க முடியுமா?
உப்பளம் உருவாக்குறதுக்கு ஒரு ப இந்த என்ன சொல்றது, ஒரு பறவை கடல் வேணும் ஆனையிறவிலே. அதனால தான் உப்பளம் இருந்தது. இயற்கையாக உப்பு அங்கே திரளும். நீங்கள் கோடை காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பறவை கடல் பரவலாக அந்த பறவையாக ஆழம் குறைவாக சின்னதாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த இடங்கள் முழுவதும் உப்பு வந்து சேரும். இதே போல நான் நினைப்பது சாலை அங்கால தாளையடிக்கு அந்த பக்கம் அந்த பக்கங்கள்லையும் உப்பு திரள்வதை பார்த்துக்கிறேன். ஏன்னா அந்த கலப்பு மாதிரி கடல் நீர் வந்து கலப்பு மாதிரி உள்ளே வந்து போகும் இடங்களில் நீர் வந்து தேங்கி அப்ப அதே மாதிரி இப்ப ஒரு செய்தி பார்த்தேன், காங்கேசந்துறையிலே உப்பு உற்பத்தி நிலையம் உருவாக்க போகிறேன் என்று இந்த அமைச்சர் ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார்.
ம். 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 ஆஹா.
நாட் அதாவது உப்பை உற்பத்தி உற்பத்தி செய்வதற்கான வளமான பகுதி காங்கேசந்துறை பகுதியிலே இல்லை. அப்படி இருக்குமானால் தொண்டமனாருக்கு அங்கால இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே இந்த கடல் நீரை பாய்ச்சி வெள்ளை வழி ஒட்டின பகுதிகளில் செய்யலாம்.
ம். ம்.
ஆனால் இதிலே ஒரு ஆபத்து இருக்கிறது. என்ன ஆபத்து என்றால் குடாநாடு ஏற்கனவே குடிநீர் பற்றாக்குறையிலே இருக்கிறது, தண்ணியிலே உப்பு கலந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இந்த நிலையில கடல் நீரை உள்ளே எடுத்து குடாநாட்டிலே உப்பு செய்ய வழிகிட்டார்கள் என்றால் நிலத்தடி நீருக்குள்ளே உப்பு தண்ணி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சும்மா எழு என்ன குடாநாட்டின் நிலப்பரப்பு உப்பு செய்வதற்கான நிலப்பரப்பு இல்லை.
ம்.
ஆனையிறவில் செய்ய வேண்டியதை எதுக்கு காங்கேசந்துறை கொண்டு வரான்னு தெரியவில்லை.
அந்த அந்த கடற்கரையால வெளியில கொஞ்சம் தண்ணி வருது, அதுக்குள்ள அந்த சங்கமித்திரை இந்த சிலை கட்டி வச்சுக்கிறார்கள் தானே, அதுக்கு. அதே இன்னொரு முக்கியமான கேள்வி, இப்பொழுது நாட்டில் ப அச்சுறுத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று எதிர்கட்சிகளினால் குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கு. அதே நேரம் நாமல் ராஜபக்ச மக்களுக்கான எந்த ஒரு தீர்வையும் இவர்கள் வழங்கவில்லை, மக்களுக்கான பிரச்சனைகளை தீருங்கள், அரசியல்வாதிகள் பிரச்சனைகளுக்கு நீங்கள் தண்டனை வழங்குங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதை பார்த்து கொண்டு நான் இந்த விடயத்தை நிறைவுக்கு கொண்டு வருவேன்.
அவருக்கு அவர் இப்போது ஏதாவது ஒரு அறிக்கை விட்டு கொண்டு தானே இருக்க வேணும். நாமல் ஏண்டா அப்பா மகிந்த வேலையை விட்டு போயிட்டார், அண்ணன் மாமா பெரியப்பா மார் ஒருத்தரும் இன்னும் வர முடியாது, இவர் மட்டும்தான் அந்த துறையில இருக்கிறார். அப்ப அந்த கட்சி சார்ந்து எதையாவது சொல்லிக்கொண்டு எதிர்காலத்தில் நான் ஒரு பிரதம ஆகலாம் என்று ஏதாவது தமிழ் பகுதியிலே பொன்னம்பலத்தார் மாதிரி அங்கே நாமலை வைத்துக் கொள்ள வேண்டியதுதான்.
ம், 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 ம். சரி, இத்துடன் நாங்கள் நிறைவுக்கு வருவோம். நாங்கள் சில விடயங்கள் இந்த இலங்கை பற்றிய அல்லது செய்திகள் பற்றிய விடயங்கள் இருப்பின் எங்களோடு அவற்றை நீங்கள் பகிர்ந்து கொண்டு நிறைவுக்கு கொண்டு வரலாம்.
நான் நினைக்கிறேன் இலங்கையில நாளைக்கோ நாளைக்கு திங்கட்கிழமையோ ஆ அது வந்து ஒரு தெற்காசிய நாடுகளின் சிறு மீன்பிடிப்பாளர்களின் மாநாடு ஒன்று நடக்கிறது.
ம், ம், ம்.
அதுக்கு இலங்கை தமிழர் தரப்பிலே கிழக்கிலிருந்து ஒருவரும் வடக்கிலே இருந்து ஒருவரும் அப்புறம் அந்த மீன்பிடி அமைச்சரும் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அது உலகளாவிய மாநாடு.
ம்.
அஹ், அதே நேரம் இருபத்தி ஏழாம் தேதி அஹ், அந்த மாநாட்டுக்கு வருபவர்கள் இந்திய குழு, அதுக்கு வரக்கூடிய இந்திய குழு யாழ்ப்பாணம் வர இருக்கிறது.
ம்.
மீன் மீன்பிடி தொடர்பாக வந்து யாழ் மீனவர் சங்கங்களோடு அஹ், உறுப்பினர்களோடு கலந்துரையாட இருக்கிறது.
ம்ஹ்ம்.
அந்த நாளிலே ஒரு போட்டியாக புதிதாக ஒரு கடல் தொழில் சங்க ஆட்களை வைத்து ஒரு அமைப்பை உருவாக்கி ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறது இன்னொரு குழு.
ம்.
முன்னாள் கடற்தொழில் அமைச்சரின் அஹ், சித்து வேலை.
ம்.
அப்ப அஹ், அரசியலுக்காக என்றாலும் பரவாயில்ல, மீனவர்களின் நலன் கருதியாவது அவர் சும்மா இருந்திருக்கலாம். அப்ப இதை மக்கள்
இல்லை, அவரும் அரசியலில் இருப்பதை வெளிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது.
அ, அதுக்கு இதுக்கு மீனவ மக்கள் பலியாகிறார்கள்.
இவ்வளவு அமைச்சு அரசியல் அமைச்சர் பதவியிலேயே காலத்தை கொண்டு நடத்தியவர் இன்னும் அவர் அமை அந்த எதுவும் இல்லை என்று இருக்கக்கூடாது அல்லவா?
அதான் நான் மீனவ மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். அஹ் நெடுந்தீவு, அனலைதீவு, ஆஹ் என்ன க குருநகர், அப்படி பல இடங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகளை கொண்டு ஒரு கூட்டம் நடத்தி ப- ஆர்ப்பாட்டத்துக்கு அ- நாள் குறித்திருக்கிறார்கள் இருபத்தி ஏழாம் தேதி சிவராத்திரி அன்றைக்கு என்ன செய்ய போறாங்கன்னு தெரியாது எல்லாரும்.
சரி, நன்றி.
<laughs> ஓகே,
நாங்கள் இத்துடன் நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருவோம். இதுவரை நேரமும் எங்களோடு இணைந்து இந்த செய்திகளை ப பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.